நான் என்னோட ஃபேமிலி ஷாப்பிங்கை டி நகர் உஸ்மான் ரோட்ல இருக்கிற வேலவன் ஸ்டோர்ஸில் முடிச்சிட்டேன். நீங்களும் மிஸ் பண்ணாமல் வேலவன் ஸ்டோரை வந்து விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் நவநீத கண்ணன் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் மாரிசாமி அவர்களே, ஒன்றிய குழு பெருந்தலைவர் கஸ்தூரி சுப்புராஜ் அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் தங்கமாரியம்மாள் தமிழ்ச்செல்வன் அவர்களே, பொறுப்பாளர்கள் பி கிளிப்பட்டி முருகேசன் அவர்களே, சாமி சுப்புராஜ் அவர்களே, வெள்ளத்துறை அவர்களே, கிளைக்கழக செயலாளர்கள் செல்லசாமி, ஜோதி, முத்துக்குமார், வீரகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே போதுமா? நன்றி. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி இயக்கங்களை சார்ந்த நிர்வாகிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய இந்த எழுச்சியை, ஆரவாரத்தை, வரவேற்பை பார்க்கும் பொழுதே வெற்றி உறுதி உறுதி என்று தெளிவாக தெரிகிறது. நான் ஓட்டே கேட்க வேண்டாம், நிச்சயமா திமுக இந்த தேர்தலிலே வெற்றி பெறும் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. நம்முடைய உங்களுக்கு நல்லா தெரியும், ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் கொடுக்கறது இல்ல. வரின்னு எல்லாத்தையும் வசூல் பண்ணிட்டு போயிடுறாங்க. நம்ம ஒரு ரூபாய் வரி கொடுத்தோம்னா திருப்பி நமக்கு வர வேண்டிய நிதி அவ்வளவுதான் கொடுக்குறாங்க. திருப்பி கொடுக்கறதே 26 20 பைசா தான் கொடுக்குறாங்க. ஆனா நம்முடைய உத்தரப்பிரதேசத்துக்கு மோடி கொடுக்கக்கூடிய நிதி, அவங்க ஒரு ரூபாய் கொடுத்தாங்கன்னா 2 ரூபாய் 2 பைசா. உத்தரப்பிரதேசத்துக்கு 2 ரூபாய் 2 பைசா, நமக்கு 26 பைசா. இதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச நியாயம். தமிழ்நாட்டுக்கு புயல் வெள்ளம் ஏதாவது வந்ததுன்னா நிவாரணமே கொடுக்க மாட்டாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு கிட்டத்தட்ட 200% மேல நிவாரணம் கொடுப்பாங்க, குஜராத்துக்கு கொடுப்பாங்க, அவங்க ஆளக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம் உத்தரகாண்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு நிவாரணம் ஒரு பைசா வரல. தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறது இல்ல, அதே நேரத்துல நிவாரணமும் கொடுக்கறது இல்ல. நிதி கொடுக்காத போதும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மக்களுக்கு தந்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். மகளிருக்கு பஸ்ல கட்டணம் கிடையாது, விடியல் பயணம் என்று அறிவித்தார், செய்து தந்திருக்கிறார். சகோதரிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்குவேன் என்றார். அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை இன்னைக்கு தமிழ்நாட்டுல 1,15,00,000 சகோதரிகள் அதை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். சில பேருக்கு வரலன்னு எனக்கு தெரியும். வராதவங்களுக்கு தேர்தல் முடிஞ்ச உடனே, நான் தேர்தல் நேரத்துல முகாம் வைக்க முடியாது, தேர்தல் முடிஞ்ச உடனே மறுபடியும் ஒரு முகாம் வைக்கப்பட்டு யார் யாருக்கெல்லாம் அந்த பணம் வரலையோ அவர்களுக்கும் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க இந்த மோடியுடைய ஆட்சியில 100 நாள் வேலை யாருக்கும் கொடுக்கறது இல்லை. ஏன்னா அந்த திட்டத்துக்கு காங்கிரஸ் திமுக கொண்டு வந்த திட்டம் என்பதால், அந்த ஆட்சியில கொண்டு வந்த திட்டத்தினால ஒவ்வொரு வருஷமும் அதுக்கு நிதியை குறைச்சிக்கிட்டே வராங்க. இப்ப நிதியை குறைச்சிக்கிட்டே வந்து ஒரு நல்ல திட்டம் கொண்டு வரப்பட்டது. கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு 100 நாளாவது வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த நிதி அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனா மக்களை பத்தி கவலைப்படாம அந்த திட்டத்தால் அதை நம்பி இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்களை பத்தி கவலைப்படாம அது காங்கிரஸ் திமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டம்ன்ற ஒரே காரணத்துக்காக நரேந்திர மோடி அவர்கள் அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்குறது இல்லை. ஒதுக்காம தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அந்த திட்டத்துல இன்னைக்கு நிதி இல்லாம யாருக்கும் 100 நாள் வேலை இல்லை. 20 நாள் 25 நாள் வேலை கிடைச்சாலே பெரிய விஷயம். ஆமா, இல்ல எனக்கும் தெரியுங்க, எனக்கும் தெரியும். சம்பளம் ஏறல, 4 மாசமா 6 மாசமா சம்பளம் யாருக்குமே வரல. இத பல முறை அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்திடம் கேட்டாச்சு. ஆனாலும் அவங்க பணம் சம்பளம் போடல, பணம் ஏறல. நம்முடைய ஆட்சி, இந்தியா கூட்டணி ஆட்சி அங்கே டெல்லியில வந்தவுடன் 100 நாள் வேலை 150 நாளாக உயர்த்தப்படும். அதே போல சம்பளம் எவ்வளோ?
400 ரூபாயாக சம்பளம் உயர்த்தி வழங்கப்படும். அதே போல மோடி கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறேன்னாரு, ஆனா கொடுக்கல. அவர் ஆட்சிக்கு வந்தபோது 410 ரூபாய் இருந்த கேஸ் சிலிண்டர் இப்ப 1200. நம்மளோட 100 ரூபாய் குறைச்சிட்டாரா? ஆமா, 100 ரூபாய் குறைச்சாரு. எதுக்கு குறைச்சாரு? மகளிர் தினத்துக்கு. இருங்க இருங்க, மகளிர் தினத்துக்கு ஓட்டு வாங்குறதுக்காக 100 ரூபாய் குறைச்சாரு. ஆனா மகளிர்னா சிலிண்டர் தானே, கேஸ் சிலிண்டர் தான், சமையல் கட்டுல தான் நம்ம இருக்கணும் இல்லையா? அதுதான் அவர் நினைக்கிறாரு. மகளிர் தினத்துக்கு எத்தனையோ விஷயங்கள் பண்ணலாம். ஆனா ஒரு அரசாங்கம் கேஸ் சிலிண்டர் விலைய மகளிர் தினத்துக்கு குறைக்குதுன்னா அப்ப பெண்கள் சமையல் அறையிலேயே இருக்கணும், படிக்க கூடாது, வேலைக்கு போக வேணாம், ஒண்ணும் பண்ண வேணாம். அதுதான் பெண்களுக்கு தர மரியாதை அவர்கள். அதனால இந்த பிஜேபி ஆட்சியில என்னைக்குமே பெண்களுக்கு மரியாதை கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பும் கிடையாது. மணிப்பூர்ல அவங்க கொளுத்தி போட்ட அந்த வெறுப்பால ரெண்டு இனக்குழுக்கள் சண்டை போட்டுக்கிட்டு இன்னைக்கு யாருமே எல்லாம் முகாம்ல தங்கியிருக்காங்க, வீட்டுக்கு போக முடியல. அங்க ரெண்டு பெண்களை 1000 பேர் தெருவுல இழுத்துட்டு வந்து அத்தனை கொடுமைகள் செய்யப்பட்டது. ஆனா உலகம் பூரா சுத்தக்கூடிய நரேந்திர மோடியால அந்த பெண்களையோ மணிப்பூர்ல இருக்கக்கூடிய மக்களையோ போய் பார்க்கறதுக்கு மனசு வரல, நேரமும் கிடைக்கல அவருக்கு. ஆனா இப்ப தேர்தல் வந்துருச்சுன்னு தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வராரு. அடுத்த வாரம் கூட 4 நாள் வராராம். ஆனா மக்கள் கஷ்டப்படும் பொழுது அவருக்கு வருவதற்கு நேரம் இருக்காது. ஒரு நிவாரணம் 1 ரூபா கொடுக்கறதுக்கு கூட மனசு வராது. இதுதான் பிஜேபி ஆட்சி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 44 எம்பிக்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய பிஜேபி எம்பிக்கள்ல 44 பேர் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் கொடுமைகள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இதையெல்லாம் செய்தவர்கள் அவங்க மேல வழக்கு இருக்கு. ஆனா அதுக்கு மேல போகாது. விசாரணை இருக்கக்கூடியவர்களை தேர்தலிலே நிற்க வைத்து பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த 44 பேர் குற்றவாளிகளை சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சு இன்னைக்கு எம்பியா உட்கார வச்சிருக்காங்க. பிரிஜ்பூஷன் சிங்னு ஒரு எம்பி மல்யுத்த வீராங்கனைகள் கிட்ட தப்பா நடந்துகிட்டாருன்னு அந்த பெண்கள்லாம் வந்து அங்க போராட்டம் நடத்தினார்கள். போராடிய பெண்களை இழுத்துட்டு போனாங்க. ஆனா அந்த எம்பி மேல எந்த விசாரணையும் இல்ல, வழக்கும் இல்ல. இதுதான் பிஜேபியுடைய பெண்களை பாதுகாக்கக்கூடிய லட்சணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தொடர்ந்து விவசாயிகளுக்கு, பெண்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அநீதியை, கொடுமையை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி யாருக்காக நடக்குது? ரெண்டே ரெண்டு பேரை காப்பாத்துறதுக்கு இந்த ஆட்சி எல்லாத்தையும் விட்டுட்டு முன்னாடி வந்து நிற்கும். அது யார் ரெண்டு பேரு? அதானி, அம்பானி, கார்பரேட் கம்பெனி. ஏன்னா அவங்க தேர்தல் பத்திரம்னு மிகப்பெரிய ஒரு ஊழல், சட்டப்பூர்வமா ஊழல் செய்யறதுக்கு தேர்தல் பத்திரத்தை அறிவிச்சாங்க. எல்லாரையும் மிரட்டி மிரட்டி அதுல காசு வாங்குறாங்க. அந்த காசு கொடுக்கறவங்களுக்கு தான் அவங்க உதவி செய்யறாங்க. எவ்வளவு காசு? 500 கோடி, 150 கோடி, 1000 கோடி இப்படி காசு கொடுக்கக்கூடிய, அதுவும் அவங்க கிட்ட இருந்து அவங்களா ஆசைப்பட்டு காசு கொடுக்கலன்னா கூட அவங்க மேல கேஸ் போடுவாங்க. கேஸ் போட்ட உடனே முதலாளி ஓடி வருவார். ஓடி வந்த உடனே தேர்தல் பத்திரம் 500 கோடிக்கு வாங்கினா கேஸும் மூடிடும், முடிஞ்சிடுச்சு. அதே போல எதிர்கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் மேல எல்லாம் கேஸ் போடுவாங்க. இந்த கேஸ், கோர்ட்டு, ஜெயில் எல்லாம் பார்த்து பயப்படுறவங்க ஓடி போய் திருப்பி மோடி கிட்ட போய் என்னை மன்னிச்சிருங்க, நாங்க நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறோம்னு சொன்ன உடனே பிஜேபியில சேர சொல்லுவாங்க, இல்லைன்னா கூட்டணிக்கு வர சொல்லுவாங்க. சரியா? கூட்டணிக்கு வந்துட்டாங்கன்னா, கட்சியில சேர்ந்துட்டாங்கன்னா பிஜேபி வாஷிங் மிஷின் ஒண்ணு வச்சிருக்காங்க. அது உள்ள தூக்கி போட்டு சுத்தமா துவைச்சு எடுத்துருவாங்க. கேஸ் எல்லாம் மூடிடுவாங்க. சரியா? ஆனா எதிர்த்து நிற்பேன் என்று நிற்கக்கூடியவங்க மேல ஜெயிலுக்கு அனுப்புவாங்க, வழக்கு போடுவாங்க, இடி ரெய்டு நடத்துவாங்க. காங்கிரஸோடைய அந்த கட்சியோடைய எல்லா வங்கி கணக்கையும் முடக்கி வச்சிருக்காங்க இன்னைக்கு தேர்தல் நேரத்துல. அவரை பத்தி பேசி என்ன பண்றது? அதனால அவரு இன்னைக்கு அதிமுக என்பது பிஜேபி எதை சொன்னாலும் தலையாட்டக்கூடிய ஒரு கட்சியா மாறிடுச்சு. தேர்தல் நேரத்துல எங்களுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறாங்க. ஆனா தேர்தல் முடிந்த பிறகு ரெண்டு ஸ்டிக்கரும் ஒட்டிக்கும். இது பெரிய ஸ்டிக்கர், அது சின்ன ஸ்டிக்கர், ரெண்டு ஸ்டிக்கரும் ஒட்டிக்கும். அதிமுக இப்ப ஒண்ணு சொல்லுது, அதிமுக வேட்பாளர் சென்னையில இருந்து தான் வந்திருக்காரு. அவரும் அங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். அதனால அவர் வந்து இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்துல என்ன பார்த்து சொல்றாரு, இவங்க சென்னைக்காரங்க சென்னைக்கு திருப்பி போயிடுவாங்கன்னு. அவருக்கு தெரியல, 5 வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் வந்து நான் வெற்றி பெற்று இங்கே இந்த மக்களோடு நின்று பணியாற்றி இருக்கிறேன். தூத்துக்குடி என்னுடைய 2வது தாய் வீடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அன்பை பெற்றவள் என்ற அந்த உரிமையோடு பெருமையோடு நான் இங்கே நிற்கிறேன். அதனால எடப்பாடி வந்து அவங்க என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் அதை ஆதரிச்சு ஓட்டு போட்டு அதை ஜெயிக்க வச்ச பெருமை எடப்பாடிக்கு இருக்கு. பிஜேபி கொண்டு வந்த அத்தனை மக்கள் விரோத சட்டங்களுக்கும் ஆதரிச்சு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாரு அங்க பார்லிமெண்ட்ல. அதனால 10 வருஷமா அவங்க ஆட்சியில மக்களுக்கு எதையும் செய்யல, எந்த காலத்திலையும் எதையும் செய்ய போறதில்ல. அவர் யாருன்னு மக்கள் தெரிந்து கொண்டார்கள். போட்டி நமக்கும் அவங்களுக்கும் தான். பிஜேபி ஆட்டத்துல இல்ல. ஆனா பிஜேபிக்கு என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய இடத்துலதான் எடப்பாடி பழனிசாமி இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான். நிர்மலா சீதாராமனா அவங்கதான் வந்து பார்த்துட்டு மக்களை பத்தி கவலைப்படாம கோயிலை சுத்தி தகுதியா இருக்குன்னாங்க. அது மட்டும் இல்லாம காசு கேட்ட பொழுது பிச்சை அப்படின்னு நிவாரண நிதி, நம்ம கொடுத்த காசுல திருப்பி நிவாரணம் கொடுங்கன்னு கேட்டா பிச்சை என்று சொன்னதுதான் அம்மையார் நிதியமைச்சர், பிஜேபியோட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அதனால இப்படிப்பட்டவர்களை எல்லாம் தமிழ்நாட்டுல வரவே விடக்கூடாது என்ற அந்த தெளிவோடு இந்த தேர்தலிலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அருகில இருக்கக்கூடிய உருளைக்குடி ஊராட்சியில கிட்டத்தட்ட 18 லட்சம் மதிப்புல 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டிருக்குது. என்னுடைய பாராளுமன்ற எம்பி நிதியிலிருந்து அது கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. அதே போல உசிலம்பட்டி 45 லட்சம் மதிப்புல சமுதாய நலக்கூடம் நீங்க கேட்ட கோரிக்கை வைத்ததற்கு இணங்க அதுவும் இப்பொழுது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய தேவைகள் என்பதை எல்லாம் நாங்கள் தொடர்ந்து நிறைவேற்ற, உங்களோடு நின்று பணியாற்ற உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து மறுபடியும் தூத்துக்குடியிலே உங்களை எல்லாம் தொடர்ந்து சந்தித்து உங்களோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை எனக்கு நீங்கள் அளிக்க வேண்டும். ஒன்றியத்திலே இந்தியா கூட்டணி வெற்றி அடைய வேண்டும். மறவாதீர்கள். உங்கள் சின்னம் தலைவர் கலைஞரின் சின்னம், முதலமைச்சர் தளபதியின் சின்னம். நன்றி, வணக்கம்.
கழகம் நம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும். நம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும். கழகம் நல்ல கழகம். கள்ள குடி கண்டு கண்ணு தமிழ் வென்று உள்ளம் குடி கொண்ட கழகம். வில்லும் வாழுமின்றி வெல்லும் திறம் கொண்டு வெற்றி பல கண்ட கழகம். கள்ள குடி கண்டு கண்ணி தமிழ் வென்று உள்ளம் குடி கொண்ட கழகம். வில்லும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.